பார்வதிக்கு சிவன் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதையும், சீக்கிரமே பார்வதி தான் யாரு அப்படிங்கிறத உணரணும்னு ஆசைப்படுறதா அவர் நினைக்கிறதையும் போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அவர் கதையை தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. சொல்ல போற கதை பார்வதியை பத்தியது. அதாவது இமவான் மற்றும் மைனாவதியோட மக அவங்க அவங்க தான் வனதுர்கை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. நவதுர்கைகளை முதல் துர்கை இவ மனித வடிவில பிறந்திருந்தா கூட இவ இறைவி அப்படிங்க பார்வதி கேக்குறாங்க. இறைவியா இருந்தா எதுக்காக மனித பிறவி எடுத்தாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சிவனுக்கு சதியோட வாழ்க்கை, அவங்களோட முடிவு, அது எல்லாமே வந்து அவரோட கண்ணுக்கு தெரியுது. அவங்க மனித பிறவி எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கதையோட முடிவு தான் இன்னொரு கதையோட ஆரம்பம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பார்வதி கேட்கவும், நான் சொல்லிக்கிட்டே வரேன் கதையை, உங்களோட சந்தேகங்கள் எல்லாமே கேட்க கேட்க தீர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. சிவன் தொடர்ந்து கதையை சொல்லிட்டு வராரு. வனதுர்கியா பிறவி எடுக்கணும்னு முடிவு பண்ணதுமே மனித பிறவியில தான் அவங்க முடிவு வரைக்குமே வரணும்னு, தனக்கு யார் தாய் தந்தைய வரணும் அப்படிங்கறதையும் அவங்களே தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க தேர்ந்தெடுத்தவங்க தான் இமவான் மற்றும் மைனாவதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காமிக்கிறாங்க. அவங்களோட அரண்மனை மைனாவதி இமவானையும் காமிக்கிறாங்க. பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்குமே மகா காளியாவே தரிசனமும் கொடுத்தா அப்படிங்க அந்த காட்சியை காமிக்கிறாங்க. இமவான், இந்த உருவம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியாத ஒரு உருவமா இருக்கு, நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு அவங்க முன்னாடி நிக்கிற காளியை பார்த்து. இதை கேட்டதும் காளி நான் யாரா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கொடுத்துட்டு அவங்க வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. அவங்க தான் யாரு அப்படின்னு சொல்லும் போது, கர்மமும் நானே, மோட்சமும் நானே, பிரகாசமும் நானே, இருளும் நானே, மார்க்கமும் நானே, லட்சியமும் நானே, மோகமும் நானே, தியாகமும் நானே, அணுவும் நானே, பிரம்மாண்டமும் நானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயை திறக்க அதுல அந்த பிரபஞ்சமே தெரியுது. இமவானும் மைனாவதி அவங்க முன்னாடி கண் கலங்க மண்டிட்டு அது கும்பிட்டுட்டே பார்த்துட்டு இருக்காங்க. காளி திரும்ப அந்தமும் நானே, ஆரம்பமும் நானே, காளியும் நானே, மகா காளியும் நானேன்னு சொல்லிட்டு அவங்களோட நார்மலான காளி உருவத்துக்கு வராங்க. நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மகளா பிறக்க போறேன், இந்த பிறப்புனால ஒரு பயன் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும், என்னோட லட்சியத்தை என்னோட பிறப்பின் பயனை அடையறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தடையா இருக்க கூடாது அப்படின்னு முன்கூட்டியே அவங்க சொல்லிடுறாங்க. ஏற்கனவே பிறந்த பிறவில அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தினால அவங்க அந்த மாதிரி சொல்லவும் இமவானும் உங்க இஷ்டப்படியே அப்படின்னு சொல்றாரு. இப்போ சிவன் தொடர்ந்து கதையை சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இறைவி மனித பிறவி எடுத்துட்டா, பர்வதராஜன் மகள் பார்வதி அவங்கதான் வனதுர்க்கை அப்படின்றாரு. பார்வதி இப்ப அங்க பிறந்திருக்கிறத காமிக்கிறாங்க, குழந்தையா காமிக்கிறாங்க. அடுத்த காட்சியிலே வந்து திரும்ப அவங்க கொஞ்சம் வளர்ந்த ஒரு பொண்ணா காமிக்கிறாங்க. அவங்க அம்மா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருக்க, இவங்க எனக்கு பசிக்கல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விளையாடுறதுக்கு மட்டும் என் பொண்ணுக்கு சலிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நிறைய பொம்மைகள் எடுத்துட்டு வராரு. என் பொண்ணு விளையாடுறதுக்காக இத்தனை பொம்மையை எடுத்துட்டு வந்திருக்கேன், உனக்கு வேணுங்கிற எடுத்துக்கோன்னு சொல்ல அவங்களும் ஒரு பொம்மையை எடுக்கிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாயிடுறா. இப்போ இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும் போது தன்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு அந்த பொண்ணுக்கு வந்தது. அப்போ அந்த பொண்ணு சிவலிங்கத்தை பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. சிவன் கதை சொல்லிட்டு இருக்காங்களே அந்த இடத்துல பார்வை சொல்றாங்க, உண்மைதான், எனக்கும் அந்த மாதிரிதான் தோணுச்சு, என் அப்பா என்கிட்ட ரொம்ப அன்பா இருந்தப்ப கூட ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட இல்லாத மாதிரி, ஏதோ ஒரு குறையா இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க பார்வதி. உடனே karthikeyan உம் ஆமா அதை சொல்லுங்க அப்படின்னு வெறும் கேட்கவும் சிவன் அதுக்கப்புறம் தன்னோட கடமையை செய்யறதான அவங்களோட வேலை. ஒரு மனுஷன் தன்னுடைய கடமை எப்போ செய்துதான் ஆகணும், ஒண்ணு அவனே செய்யணும், இல்லைன்னா அவனை தேடி கடமை அவன்கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்க பார்வதி மற்ற குழந்தைங்க கூட விளையாண்டுட்டு இருக்கிறப்போ வில்வம் அங்க வந்து விழுகுது. சில நேரங்கள்ல கடமை தன்னை நோக்கி அவங்களை இழுத்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சிவன். இந்த பொண்ணும் இலை எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்க போறாங்க. அது பறந்து போகுது. அது பின்னாடி அவங்களும் போறாங்க. அந்த இலை பறந்து போற இடத்துக்கு பின்னாடி அவங்க போக அது காட்டுல ஒரு இடத்துல போய் கீழே விழுகுது. அது எடுக்க போறப்ப அந்த இடத்துல அந்த இலை மறைஞ்சு சூலாயுதம் வந்து நிக்குது. தம் முன்னாடி உடுக்கையோட இருக்கிற அந்த சூலாயுதத்தை ஆச்சரியமா பாக்குற பார்வதி அந்த சூலாயுதத்து மேல கையை வைக்கவும் தன்னை அறியாம சிவன் அப்படிங்கிற வார்த்தையும் உச்சரிக்கிறாங்க. இங்க கதை கேட்டுட்டு இருக்க பார்வதியும் சிவன் அப்படின்றாங்க. சூலாயுதத்து முன்னாடி நிக்கிற அந்த நேரத்துல பார்வதி தான் யாரு அப்படிங்கறத உணர ஆரம்பிச்சுட்டா. நான் இந்த சிருஷ்டிக்கே ராஜகுமாரி அப்படிங்கறதையும் உணர ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சிவன் சொல்றாரு. அவளே வனதுர்கை, ஓம் தேவி வனதுர்கை நமக அப்படின்னு அவர் சொல்ல திரும்ப பார்வதியோட உடல் ஒளிர ஆரம்பிக்க வனதுர்கை அவங்க உடல்ல இருந்து வெளியே வர்றாங்க. இந்த வனதுர்கையோட கதை எல்லாருக்கும் ஒரு விஷயத்த உணர்த்துது. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு இறைவி இருக்கா. மனிதர்களுக்கு தெய்வீகத்தை கத்துக் கொடுக்கிற இந்த கதை பெற்றோர்களுக்கும் ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்கும். அவங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற கடமை அது. அங்க இருக்க தேவர்கள் நாராயணன், karthikeyan இவங்க எல்லாருமே அங்க நிக்கிற வனதுர்கையை பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதியோட உடல்ல ஒரு சக்கரத்துல வனதுர்கை வந்து இறங்க அவங்க ஒரு மாதிரி வித்தியாசமா உணர்றாங்க. நாராயணன் பார்வதி தன்னை உணர முதல் படிநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சிவனு சொல்றாரு, ஆமா நாராயணா, பார்வதியோட மூலாதார சக்கரம் தோன்றிருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த சக்கரம், இந்த சக்தி வந்து உங்க மனசை அலைப்பாய வைக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்கும் போதே பார்வதி சட்டுன்னு எந்திரிக்கிறாங்க உட்கார்ந்த இடத்துல. பார்வதி சொல்றாங்க, எனக்கு ஏதோ விசித்திரமா உணர்றேன் நானு, எனக்கு ஏதோ ஒரு விதமான பயமும் இருக்கு, ஏன் இந்த மாதிரி எனக்கு பயம் வருது, இது ஏதாவது மாயையா அப்படின்னு கேட்கும். இது மாயை கிடையாது, வாழ்க்கையோட உண்மை நிலையை உணர்த்தக்கூடியது அப்படின்னு சிவன் சொல்றாரு. அப்படின்னா இதுக்கு மேல கதையை தொடர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லா முதல்ல ஒரு ஏமாற்றம் தெரியுது. சிவன் சொல்றாரு, நான் சொல்ற கதையை முழுமையா கேட்கிறேன் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவங்க இருந்தப்ப சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த காட்சியை காமிக்கிறாங்க. நீங்க கதை சொல்லணும், karthikeyan கேட்கணும், நான் வந்து அமைதியா தான் இருப்பேன்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, அதை திரும்ப காமிக்கிறாங்க. உடனே பார்வதியும் பதட்டத்தோட சொல்றாங்க, நான் என்ன வாக்கு கொடுத்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா ஏதோ வாக்கு கொடுத்துருக்கேங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது, அதனால இன்னும் ஒரு கதை மட்டும் கேட்பேன், அதுக்கு மேல வேற எந்த கதையும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.